அம்மா அம்மா
என்னங்க என்னங்க என்ன? ஐயோ அம்மா தாயே, அம்மா, என் புருஷன் பொழைக்கணும்னா பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்றாங்க. பெரிய டாக்டரை வரவழைச்சு ஆயிரம் ஆயிரமா செலவு பண்ணணும்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச பெரிய ஆஸ்பத்திரி இந்த சந்நிதி தான். எனக்கு தெரிஞ்ச பெரிய டாக்டர் நீ தானம்மா. நீ நாடி பிடிச்சு பார்த்து வைத்தியம் பாக்குறவல்ல. உன்னை நாடி வந்தவங்க மேல உன் அருள் பார்வை பட்டாலே போதும், அவங்க குறையெல்லாம் தீந்துரும். இந்த சன்னதியில வேப்பிலதான் விலை மதிக்க முடியாத மருந்து, கலச நீர் தான் கண் கண்ட மருந்து, குங்குமந்தான் குறையெல்லாம் தீக்கிற அரு மருந்து. நான் ஏழம்மா, உன் பக்த. என் சங்கடம் தீர உன் சன்னதி தேடி வந்திருக்கேன். என் புருஷ உயிரை காப்பாத்து தாயே. எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுமா, மாங்கல்ய பிச்சை கொடு அம்மா. என் வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா என் புருஷனை உன் சன்னதிக்கே கூட்டிட்டு வந்து அங்க பிரதட்சணை செய்ய வைக்கிறேன் தாயே, அங்க பிரதட்சணை செய்ய வைக்கிறேன். வைத்தியரையா, இப்ப எப்படி இருக்கு?
அம்மா, உன் தாலிக்கு ஆயுசு கெட்டிம்மா. இந்த மனுஷன் பொழப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த மருவத்தூராதான் மனமிறங்கி உனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்திருக்கா.
அம்மா,
தலைவாரி பூச்சோடி என்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னாலும் நன்மையும்.
இந்தாங்க இந்த செவ்வாடையை போட்டுக்கங்க.
என்னடி இது? சாமியாருங்க போடுற ட்ரெஸ் எல்லாம் என்கிட்ட கொண்டு கொடுக்குற? ஏதாவது விட்டாக்கா என்ன இமயமலைக்கே பார்சல் பண்ணிடுவ போல் இருக்குது. இந்த பாருடி, என்னோட தொந்தரவு உன்னால தாங்க முடியலன்னா சொல்லு, கை கடக்கமா ஒரு சின்ன வீடு செட்டப் பண்ணிக்கிறேன். இதையெல்லாம் கொடுத்து என்ன தசை திருப்பாத போடி.
உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்ப குணமாயிடுச்சுன்னா உங்களையே நேர்ல கூட்டிட்டு வந்து அங்க பிரதட்சணை செய்ய வைக்கிறேன்னு அந்த மருவத்தூர் அம்மா கிட்ட நான் வேண்டிக்கிட்டேங்க.
இதான் மனுஷனுக்கு தலைவலி காய்ச்சல்னு வந்துடப்படாத. 30 பைசா மாத்திரையில முடிக்க வேண்டிய விஷயத்த 30 ரூபாய் செலவு பண்ணி கோயிலுக்கு வரான்னு வேண்டிக்குவீங்க. அப்பப்ப உண்டியல்ல போடுற பணத்தை பேங்க்ல போட்டு வச்சிருந்தா நாட்டுல எத்தனை பேர் லட்சாதிபதி ஆயிருப்பான் தெரியுமா?
ஆயிரம் ஆயிரமா செலவு பண்ணாலும் காப்பாத்த முடியாதுங்கிற நிலைமையிலதான் அந்த தாய் உங்களை காப்பாத்திருக்கா. அதை மறந்துட்டு பேசாதீங்க.
ஏண்டி நான் புரியாம தான் கேக்குறேன். என் உடம்பு குணமானதுக்கு அந்த மருவத்தூர் அம்மனுக்கு என்னடி சம்பந்தம்? அந்த அம்மா வந்து ஊசி போட்டாங்களா, இல்ல மருந்து கலக்கி கொடுத்தாங்களா, இல்ல நர்ஸ் வேலை பார்த்தாங்களா?
அந்த கோயில்ல கொடுத்த கலச நீரை குடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க கண்ணு விழிச்சே பாத்தீங்க.
ஓ, அத சொல்றியா? வாயில தண்ணி ஊத்துனது ஏதோ சாராயத்தை தான் ஊத்துறியாக்குன்னு ஒரு ஆர்வத்தில் நான் கண்ணு முடிச்சிட்டேன்டி. அதெல்லாம் ஒரு கணக்காகுமா? இந்த பாரு, இந்த உலகத்துல ரெண்டு விஷயத்துல மட்டும் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஒன்னு தெய்வம், இன்னொன்னு தர்மம். தெய்வத்தையும் தர்மத்தையும் நம்புறவன் தெருவுல தான் நிக்கணும் தெரியுமா?
தெய்வ நம்பிக்கைங்கிறது ஒரு மனுஷனுக்கு பாதுகாப்பு தானே தவிர பலவீனம் இல்லைங்க.
இன்னைக்கு வெள்ளை சேலை கட்டிக்க வேண்டிய துர்பாகியத்திலிருந்து நான் தப்பிச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் நான் விரும்பி அணிஞ்சுக்கிட்ட இந்த செவ்வாடை தான். தயவு செஞ்சு இதை போட்டுக்கிட்டு கோயிலுக்கு வாங்க.
இந்த பாருடி, இந்த சிலையை கடத்துறது உண்டியலை உடைக்கிறதுனா சொல்லு, உன் கூட கோயிலுக்கு வரேன். இந்த சாமி கும்பிடுற விஷயத்தெல்லாம் உன்னோட வச்சுக்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. வேண்டுதலை நிறைவேற்றலைன்னா அந்த வேப்பலக்காரி சும்மா விட மாட்டாங்க.
வேப்பல அரச மரம் போடி.
அம்மா, என் பூவையும் பொட்டையும் காப்பாத்தி என் வேண்டுதலை நீ நிறைவேற்றிட்ட. ஆனா நான் வேண்டிக்கிட்டபடி என் புருஷனை உன் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து அங்க பிரதட்சணை செய்ய வைக்க என்னால முடியலம்மா. நான் எவ்வளவோ சொல்லியும் அந்த மனுஷன் உன் கோயிலுக்கு வர மறுத்துட்டாரே. அம்மா, புருஷன்ல பாதி மனைவிங்கிறது பெரியவங்க வாக்கு இல்லையா? என் புருஷன் செய்ய தவறின கடமையை நிறைவேற்றுறதுக்கு அவர் உடைய போட்டுக்கிட்டு அவர் வடிவில நானே வந்திருக்கிறேன். நான் செய்யற இந்த அங்க பிரதட்சணத்தை அவர் செய்யற அங்க பிரதட்சணமா ஏத்துக்கிட்டு எனக்கு அருள் புரியணும் தாயே. ஓம் சக்தி,
நிலகாயுது நேரம் நல்ல நேரம் நிலகாயுது.
வேலப்பா, வெயில் அடிக்குது நிலா காயுதுன்னு பாடிக்கிட்டு இருக்கியே.
யாரும் அவன் தத்துவம் புரியாதவனா இருக்கிறா? உள்ள என்ன போயிருக்குது? நமக்கு சூரியன் நிலா எல்லாம் ஒண்ணுதான். அது சரி, என்ன விஷயம்?
ஆஹா, அது இல்ல, வழிபாடு மன்றமாச்சே, இங்க போய் தண்ணி அடிக்கிறியேன்னு கேக்குறேன்.
கோவட்டில குத்திடுவேன். சாமி பக்தர்களுக்கு தாண்டா இது வழிபாடு மன்றம். நம்ம சாராய பக்தர்கள், நமக்கு இது சாதாரண மடம் தான். அது சரி, லோலோன்னு அலைஞ்சு வந்திருக்கிற, ஊத்திக்கிறியா?
ஊத்து நைனா, ஊத்து.
ஓம் சக்தி.
என்ன நைனா, ஏத்தம்ல புல் பாட்டில ஏத்திக்குவ, இப்ப அரைவாசிலேயே ஆட ஆரம்பிச்சுட்ட.
போதை அதிகமாகணுங்கிறதுக்காக சாராயத்துல எது கலந்துட்டானுங்க போல் இருக்குது. தொண்டை குழியில இறங்கும் போது திக்குங்குது, வயிறெல்லாம் திக்கு திக்குன்னு எரியுது.
வேலப்பா, என்னாச்சு? என்னாச்சு நைனா?
அம்மா,
இரு இரு இரு, நான் போய் வைத்தியரை கூப்பிட்டு வரேன். இரு நைனா, இரு இரு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி,
அம்மா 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 அம்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
அம்மா அம்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
அம்மா அம்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
அம்மா அம்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா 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 அம்மா.
முத்தாயி பூவாயி பூ போல பொன்னான கருப்பாயி. அஞ்சல,
யோ, இன்னும் எத்தனை நாளைக்கு ஐயா நம்ம இப்படியே இருக்கிறது? சீக்கிரமா இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணியா. இப்பவே 3 மாசம் ஆச்சு.
அடி பாவி, மடியில படுத்ததுக்கே 3 மாசமா?
அட அது இல்லையா, நம்ம காதலிக்க ஆரம்பிச்சு 3 மாசம் ஆச்சுங்கிறது சொன்னேன்.
அதான பார்த்தேன். ஏதா இருந்தாலும் விவரமா சொல்லுமா, நான் ஒரு விளக்கெண்ண மாதிரி.
மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது. யோ, நீ வந்து எங்க அப்பா கிட்ட 4 பேரை கூட்டிட்டு வந்து என்ன பொண்ணு கேளியா.
யாரு கொப்பனா? ஏற்கனவே சால்னா கடை வச்சிருக்கான், என்னை கொத்தி குருமா வச்சுட்டான்னா
அப்புறம் ஏன் என்ன காதலிச்ச?
அடிக்கடி சாப்பாடு கிடைக்குமே.
எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடு. அப்படி சாப்பிட்டு என்னதாயா பண்ண போற?
ஆனலக போட்டியில கலந்துக்கிற போறேன்.
அஞ்சு.
பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல.
அது இல்லையா, அவர்தான் எங்க அப்பா.
அவர் தான் கொப்பவா? இப்ப என்ன பண்றது?
ஆமா, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே.
என்ன தோலை உரிச்சிருவானே. என்ன
ஐடியா, இங்க வாயா. இந்தா இதுல பூந்துக்க, மறைஞ்சுக்க, மூச்சு விடாத.
கோழி கத்தவா குஞ்சு கத்தவா?
அஞ்சல, உனக்கு கறி குழம்பு கொண்டாந்துருக்கேன். என்னம்மா முத்தத்துல கோழியை கவுத்தி வச்சிருக்க?
அது வந்துப்பா, நாளைக்கு விற்க போற கோழின்னு சொன்னீங்க இல்லையா, அதனாலதான் வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்கேன்.
ஆமா, வெளியே கவுத்துனா கண்ட நாய கவிட்டு போயிடும்.
ஆமா ஆமா,
என்னம்மா அங்க இருந்த கூட இங்க வந்துருச்சு?
விக்கிற கோழியாச்சே, அதனால பாசத்துல அங்கேயும் இங்கேயும் அலையுது.
ஆமா, பாசம்னா அலைஞ்சு ஆகணுமே. ஆமா, கறி குழம்பு தட்டை எங்க வச்ச?
வந்துப்பா, நீங்க கொண்டு வரும்போது இப்படிதாப்பா இருந்தது. நீங்க போதையில உங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
கொஞ்சம் தானே குடிச்சேன், அதுக்கே தட்டு தடுமாறுதா? லோக்கலே இப்படித்தான். என்னம்மா கோழிக்கு விக்குது?
அது வந்துப்பா விக்கிற கோழியாச்சா, அதனாலதான் விக்குது.
ஏமா கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி இருக்கா?
எதுக்குப்பா கேக்குறீங்க?
அத கொண்டுட்டு வந்து அதுல அமைக்க கொன்னுடுவோம்.
ஐயா வெடி தண்ணி ஊத்திராதீங்க, செத்து போயிருவேன்.
என்ன கோழி பேசுது?
நான் ஐயா ஊத்திராதீங்க ஊத்திராதீங்க.
ஏ அண்டா முழுங்கி, நீ எப்படிடா கூடக்குள்ள நுழைஞ்ச?
கூடைக்குள்ள என்ன, உங்க பொண்ணு மனசுக்குள்ளேயே நுழைஞ்சிட்டேன்.
ஆஹா, என் பொண்ணுக்கு அவ்வளவு பெரிய மனசா? என்ன தைரியம் இருந்தா என் பொண்ண நீ காதலிப்ப?
உடம்பு இருக்கே,
உடம்பு இருந்தா போருமா, திறமை வேணாமா?
ஒரு ஆண்டா சோறு வைங்க, சாப்பிட்டு காமிக்கிறேன். நான் உங்க பொண்ணை காப்பாத்த மாட்டேனா?
நீ என் பொண்ணை காப்பாத்துறது இருக்கட்டும், முதல்ல நான் சொல்ற ரகசியத்தை உன்னால காப்பாத்த முடியுமா?
பெரிய தங்கமலை ரகசியம் சொல்லுங்க.
ஊருக்கு மேற்கால மூல வாய்க்காலுக்கு பக்கத்துல பனைமரத்துக்கு அடியில ஒரு புதையல் இருக்கு.
புதையலா? அதை எடுத்தா ரொம்ப நாளைக்கு சாப்பிடலாமே.
நீ அதை எடுக்கவும் கூடாது, அதை பத்தி 5 நாளைக்கு வெளியே சொல்லவும் கூடாது. உன்னால முடியுமா?
5 நாளா? ஒரு நாள் வச்சிட கூடாதா?
No, 5 days.
யோ, நம்ம கல்யாணமே உன் வாயில தாயா இருக்கு, அனாவசியமா திறந்துடாத.
திறக்க மாட்டேன்.